இந்த அவமானம் எனக்கு தேவையா? இனிமேல் வாழ்க்கையில் நான் பேசுவதில்லை, எந்த மேடையிலும் நான் ஏற மாட்டேன். நான் எவ்வளவு கேவலமான ஒரு உயிரினம் இல்லை. ஜெயிச்சு வர்றவங்களை பார்த்து நீங்க ஐயோ இவர் பிறந்ததுல இருந்தே ஜெயிச்சுட்டே இருக்காரு, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. பறவை தரையிலே இருக்கிற போது கால்கள் அந்த சிறகுகளை சுமக்கிறது. பறவை மேலே பறக்கிற போது அந்த சிறகு தான் காலையும் சேர்த்து சுமந்து கொண்டு போகிறது. அவளே வாழ்ந்திருக்கிற போது என்னால் ஏன் வாழ முடியாது என்ற எண்ணத்தை எனக்கு கொடுத்தது ஒரு புத்தகம். ஆனால் இன்றைக்கு நான் ஒரு பேச்சாளர் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறேன் என்றால் அந்த ஏழு மேடைகளில் நான் அடைந்த அவமானம் தான் காரணம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அவளுடைய வாழ்க்கையை படித்து விட்டு நான் நினைச்சேன், நான் எவ்வளவு கேவலமான ஒரு உயிரினம் இல்லை. என்ன ஆயிடுச்சு எனக்கு இப்போ? ஒரே ஒரு பரீட்சையில ஃபெயில் ஆயிடுச்சு, ஒரே ஒரு தடவை போட்டியில தோத்து போனேன், இதுதானே. அவளே வாழ்ந்திருக்கிற போது என்னால் ஏன் வாழ முடியாது என்ற எண்ணத்தை எனக்கு கொடுத்தது ஒரு புத்தகம் தான். வாழ்க்கையிலே திரும்ப திரும்ப நான் கத்துக்கிட்டது ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் கத்துக்கிட்டேன். வெற்றி பெற்றவர்கள் பறப்பதை நாம் பார்க்கிறோம். பறவைகள் பறந்து போவதை போல வெற்றி பெற்றவர்கள் பறப்பதை நாம் பார்க்கிறோம். அப்பா எப்படி பறக்கிறாங்க பாரு அப்படின்னு அவங்கள பார்க்கிற போது நமக்கு என்ன தோணுது இல்ல? பேச்சாளர்கள், இப்ப ராஜா சார் இங்க உட்கார்ந்துருக்காரு, நான் பேசுறேன், அறிவுமதி அண்ணா இருக்காரு. எங்களுடைய வெற்றிகள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பெரிய கவிஞர், பெரிய பேச்சாளர், பெரிய சினிமா நடிகர், பெரிய பட்டிமன்ற பேச்சாளர். அந்த வெற்றிகள் கண்களுக்கு தெரிகிறது. எப்படி? பறந்து போகிற பறவையினுடைய சிறகுதான் தரையிலே இருப்பவனுக்கு தெரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த பறவை தரையிலே இருந்த போது அதை சுமந்திருந்த கால்கள் இருக்கிறதே, அது மேலே பறக்கிற போது நம் கண்ணுக்கு தெரிவதில்லை. பறவை தரையிலே இருக்கிற போது கால்கள் அந்த சிறகுகளை சுமக்கிறது. பறவை மேலே பறக்கிற போது அந்த சிறகுதான் காலையும் சேர்த்து சுமந்து கொண்டு போகிறது.
வாழ்க்கையில் தோல்வி என்பது பறவையினுடைய கால் மாதிரி. பறக்கிற போது யார் கண்ணுக்கும் அது தெரியாது. ஆனால் ஒவ்வொரு பறவையும் பறப்பதற்கு பின்னாலே அது காலால் நடந்த தடங்கள் இருப்பது மாதிரி ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் அவமானங்கள் இருக்கிறது, தோல்விகள் இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறது. ஜெயிச்சு வர்றவங்களை பார்த்து நீங்க ஐயோ இவர் பிறந்ததுல இருந்தே ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. அவன் அவன் வாங்கினாடி அவன் அவன் மனசுல இருக்கு. நான் முதல் முதல் பேச்சாளராவேன் என்று நான் நினைத்ததே கிடையாது. நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற போது எங்க டீச்சர் ஒரு தடவை நீ ஸ்டேஜில் ஏறி பேசுன்னு என்னை ஏற்றி விட்டாங்க. அது மட்டும் ஸ்டேஜில் ஏறினது கிடையாது. எங்க அம்மா எழுதி கொடுத்தாங்க, அதெல்லாம் படிச்சுட்டேன், மனப்பாடம் பண்ணிட்டேன். உங்க வீட்டு மனப்பாடம் என் வீட்டு மனப்பாடமே கிடையாது. செம்ம மனப்பாடம், ஃபுல் மனப்பாடம். அது எவ்வளவு மனப்பாடம் பண்ணிட்டேன்னா எங்க வீடு கூட்டுற அம்மா வந்து அந்த ஸ்பீச்சை மனப்பாடமா சொல்லும். அத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்ன பாருங்க. ஸ்டேஜுக்கு வந்துட்டு ஹெட்மிஸ்டர்ஸ் இருக்காங்க, கட்டு கட்டுன்னே இருப்பாங்க. ஆ பேசு. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கும் மாணவி, என் பெயர் கே பாரதி. இதுதான் முதல் லைன். இது ஒரு கஷ்டமா? இதுதான் நான் மறந்தேன். என் பெயர்னா என் பேர் எனக்கு வரல. கீழே இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடு, ஏன் உன் பேர் பாரதி, ஏன் உன் பேர் பாரதி. உலகத்துக்கெல்லாம் என் பேர் தெரியல, எனக்கு தான் தெரியல. எங்க எச்எம் எவ்வளவு நேரம் பொறுப்பாங்க, இவ்வளவு இறக்க அடுத்தவளை ஏத்துட்டாங்க. அவமானம்னா அதாங்க அவமானம். சரி, வீட்டுக்காக போய் தங்கவேலு கல்யாண பரிசு சொல்லுவார்ல, தட்னா பாரு எனக்கு கைன்ற மாதிரி வீட்டுல போய் என்னமா பேசுறேன்ற தட்னா பாருன்னா சொல்ல முடியாது. ஏன்னா எங்க அக்கா எங்க ஸ்கூல்லயே படிக்கிறா. நான் போறதுக்கு முன்னாடி சங்கோதிக்கிட்டே போயிட்டா சொதப்பிட்டான்னு. வீட்லயே அவமானம், ஸ்கூல்லயே அவமானம். அப்ப ஒரு முக்கியமான முடிவு எடுத்தேன், இனிமேல் வாழ்க்கையில் நான் பேசுவதில்லை, எந்த மேடையிலும் நான் ஏற மாட்டேன் அப்படின்னு ஒரு முக்கியமான முடிவை அன்னைக்கு எடுத்தேன். உடனே எங்க தமிழ் டீச்சர் என்னை கூப்பிட்டு, அடுத்த மண்டே நீ தான் பேசுற. நான் மிஸ் என் வாழ்க்கையோட விளையாடாதீங்க மிஸ், நீங்க நான் உயிரோடே இருக்க மாட்டேன், செத்தாலும் பேசிட்டு சாவுன்றாங்க. அப்பெல்லாம் டீச்சர்ஸ் அப்படிதான் இருப்பாங்க, அடி. ஆனா அடிச்சதுதான் நல்லது, எங்களெல்லாம் அடிக்கலைன்னா நாங்க உருட்டுருப்போம்னு நினைக்கிறீங்க நீங்க. அடிச்ச டீச்சர் தான் நல்ல ஞாபகத்துல இருக்கு. பாவம், இன்னைக்கு இருக்கிற டீச்சர்ஸ் அடிக்கவும் முடியாது. டீச்சர் எதுக்கோ கையை தூக்கிறா, பையன் சொல்ல நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்க மிஸ். பாவம் இல்ல, இன்னைக்கு டீச்சர்ஸா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்க டீச்சர்லாம் கண்ணா பின்னான்னு அடிச்ச திரும்ப நீ தாண்டி பேசணும். அடுத்த தடவை மேடையில ஏறினேன், முதல் லைனை நான் மறக்கவே இல்லை, மூணாவது லைனை தான் மறந்தேன். திரும்பவும் கீழே இறங்கிட்டேன். அந்த மிஸ் என்னை விடாம அந்த விடாத கருப்பு வரும்ல, அது மாதிரி அந்த மிஸ் என்னை பிடிச்சி ஏழு வாரம் மேடையில ஏத்திச்சு. ஏழு வாரமும் நான் மறந்தேன். எங்க ஸ்கூல்லயே என் பேரை மாத்திட்டாங்க. நான் எங்கேயாவது தண்ணி குடிக்க போனா ஏ இவ தாண்டி ஒவ்வொரு தடவையும் ஸ்டேஜ்ல இருந்து இறங்குவா, இந்த அவமானம் எனக்கு தேவையா? அப்பெல்லாம் சீரியல் கிடையாது. சீரியல் இருந்ததை கண்டி அந்த டீச்சரை ஆள் வச்சு நான் தூக்கியிருப்பேன். ஏன்னா அப்ப ஆள் வச்சு தூக்குறத பத்தி எங்களுக்கு அறிவு புகட்ட யாருமே இல்லை. இத்தனைக்கும் நான் கொலகாரம்பேட்டையில இருக்கேன் சென்னையில. ஆளுக்கா பஞ்சம் தெரியல. அவ்வளவு தூரம் பறந்து விரிந்த அறிவு இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி எங்களுக்கு இல்லை. அந்த டீச்சர் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற, என்ன செய்யணும்னு தெரியல. இதுல என்ன விசித்திரம் நடந்ததுன்னா, ஏழாவது முறை நான் பேசுகிறேன், எனக்கே தெரியும் நான் மறந்துடுவேன் பாதி இல்லைன்னு. அப்போ திடீர்னு அந்த பேசுற டெக்னிக் எனக்கு புரிஞ்சு போச்சு. பேச்சாளர் என்பவன் எதையுமே மறக்காமல் அப்படியே நீர்வீழ்ச்சி கொட்டுகிற மாதிரி தங்கு தடையின்றி பேசுகிறவன் தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. தப்பு. அவனுக்கும் மறக்கும், நமக்கு மறந்ததுன்றத ஆடியன்ஸ் தெரியாத மாதிரி நடிப்பதுதான் பேச்சு என்பதை அன்றைக்கு நான் தெரிந்து கொண்டேன். இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல், இதான் திருக்குறள். இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோலற்று, அடுத்த லைன் மறந்து போச்சு. பேச்சாளர் என்ன செய்வான் என்றெல்லாம் சொல்லி இருக்கிற வள்ளுவன் எத்தனை பெரிய கவிஞர். டெக்னிக் தாங்க எல்லாமே. இப்ப பெண்களுக்கு நல்லா தெரியும். சில சமயம் இந்த பாட்டில் மூடிய திறக்க வராது, வராது இல்ல, என்னென்னவோ செய்ய திறக்க வராது. அப்புறம் ஏங்க இதை வந்து கொஞ்சம் திறந்து கொடுங்க, அவர் வருவார் அப்படி மாதிரி திறந்துரும். இதுக்கு கூட ஒரு லாயக்கு இல்லை அப்படின்ட்டு அவர் போவார். இதுல என்ன பெண்களுக்கு புரியலன்னா, இந்த அம்மா சக்தி முழுக்க செலவழிச்சு கிட்டத்தட்ட திறந்துருச்சு. இந்த கடைசி நிமிஷத்துல பொறுமை இல்லாம அவரை கூப்பிட்டுருக்கு. ஒரு செகண்ட் பொறுத்திருந்தா இதுவே திறந்துருக்கும். இப்ப அந்த ஆளு ஒரு ஒரு வேலையும் செய்யாம பேர் வாங்கிட்டு போனாரு. எல்லாமே வாழ்க்கையில ஒரு டெக்னிக் தானே இல்ல? இப்ப அந்த ஆளுக்கு அந்த டெக்னிக் தெரியும், வேலை செய்யாம பேர் வாங்குறது எப்படின்னு. பெண்கள் அதை கத்துக்கலாம். பேச்சும் அதே மாதிரிதான் ஒரு டெக்னிக் தான். ஆனா இன்றைக்கு அந்த ஆசிரியர் இருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நான் ஒரு பேச்சாளர் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறேன் என்றால் அந்த ஏழு மேடைகளில் நான் அடைந்த அவமானம் தான் காரணம். அதனால வாழ்க்கையில் அவமானங்களை சந்திக்கிறாத சந்தித்தாராதவர்கள் யாருமே கிடையாது, எல்லாரும் சந்திச்சிருக்காங்க. அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு அந்த அவமானங்கள் மறைக்கப்படுகின்றன, மறைந்து போகின்றன, காணாமல் போகின்றன. அந்த வெற்றி பெற்ற பிறகு அவமானங்களை பற்றி அவர்கள் பேசினால் அதுவே ஒரு சரித்திர சாதனையாகி விடுகிறது.
இல்ல? அதனால வாழ்க்கை என்பது மகாநதி மாதிரி பிரம்மாண்டமானது. எல்லாருக்கும் இடர்பாடுகள் வரும். குறிப்பா பெண்களுக்கு மிக அதிகமான இடர்பாடுகள் வரும். இந்த மாதிரி மாவட்டத்துல எல்லாம் பெரிய பிரச்சனை என்ன? சின்ன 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 பெண்களுக்கு பெரிய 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 கனவுகள் இருக்கும். நான் டீச்சர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், எங்க மாவட்ட ஆட்சியாளர் மாதிரி நானும் ஒரு நாள் கலெக்டர் ஆகணும், நான் ஐபிஎஸ் ஆகணும், என்னென்னவோ கனவுகள் இருக்கும். ஆனா சில சமயத்தில் குடும்ப நிர்பந்தங்களின் காரணமாக சீக்கிரமே கல்யாணம் செய்ய, கல்யாணம் செஞ்சு செய்து கொண்ட பிறகு உடனடியாக குடும்பம் வளர்ந்து குழந்தைகள் பெருகி எல்லா கனவுகளும் கருகி போகிற நிலைமை நிறைய பெண்களுக்கு வரும். அப்போ என்ன தேவை நமக்கு? போராடுகிற ஒரு மன துணிச்சல் தேவை. படிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்த பிறகு அந்த திசையில் தான் நான் போவேன் என்று தீர்மானமாக நிற்கின்ற உறுதிப்பாடு யாரிடம் இருக்கிறதோ அந்த பெண்கள் தான் நாளைக்கு இந்த மாவட்டத்துக்கு வழிகாட்டக்கூடிய பெண்களாக இருப்பார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.